லக்னத்துக்கு ஆறாம் வீடு மட்டும் ருணரோக சத்துரு கிடையாது. நாலாம் வீட்டின் ஆறாம் வீடு துலாம் லக்னம் சொன்னீங்க, நாலாம் வீடு மகரம். நாலாம் வீட்டின் ஆறாம் வீடுன்னு எடுத்துனா நாலுலேருந்து என்னீங்கன்னா மகரத்துலேருந்து மகரம் ஒன்றா எடுத்துக்கணும், கும்பம் ரெண்டா எடுத்துக்கணும், மீனம் மூணா எடுத்துக்கணும்,
மீனம் மூணு, மேஷம் மேஷம்
மேஷம் நாலா எடுத்துக்கணும், அடுத்தது அஞ்சா எடுத்துக்கணும், ஆறு ஆறு மிதுனம்.
ரிஷபம் மிதுனம்
அப்போ அந்த ஆறாம் வீடுன்ற மிதுனம் அங்கேருந்து மறுபடியும் லக்னத்துக்கு பதினொன்றில் இருப்பார் சூப்பராக.
ஓகே,
புதன் பதினொன்றில் சூப்பராக தான் இருப்பார். நாலுக்கு எட்டில் போய் மட்டுவார். அப்போ இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஜாதகர் வந்துடும், கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பா இருக்கும்.
எப்போ வரும்? அந்த புதன் தசா புக்தி அந்த நேரத்தில் வந்துடும்.
ஆ, அந்த தசா புத்தியை அப்ப நம்ம பார்க்கணும்.
அதே புதன் அதே புதன் ஜாதகருக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் வீடாக வந்துடும். அப்போ ஒரு விரயம் இருதய சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில், நரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் ஜாதகருக்கு உண்டா உண்டு. அப்போ ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த காஃப் மசில்லேருந்து கட் பண்ணி நரம்பு வைப்பாங்க இல்லையா?
ஆமா,
அப்போது பன்னிரெண்டு பதினோராம் பவன் என்ன சொன்னேன்? காஃப் மசில் சொன்னேன். அங்கேருந்து தான் நரம்பு வருவாங்க கரெக்டாக.
காஃப் மசில்.